அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் பதவியை எதிர்க்கட்சிக்கு வழங்குவதாகவும் கோப் எனப்படும் பொது முயற்சியாண்மைக்கான தெரிவுக்குழு உள்ளிட்ட ஏனைய குழுக்களுக்கான தலைவர் பதவி ஆளும் தரப்புக்கு அவசியம் எனவும் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று சுட்டிக்காட்டினார். பாராளுமன்ற குழுக்களுக்கான தலைவர்களை நியமிப்பது தொடர்பில் சபையில் இன்று காலை ஏற்பட்ட விவாதத்தின் போதே அவர் இதனை கூறினார்.
විපක්ෂයේ නායක
பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பான தெரிவுக்குழுவுக்கு தமது தரப்பிலிருந்து மேலதிக உறுப்பினர்களை நியமிக்க வேண்டும் என எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி தற்போது 12 உறுப்பினர்கள் இருக்கின்றனர். எனவே அவர்களுக்கு அதனை பெற்றுக் கொடுப்பதற்கான பொறுப்பை எதிர்க்கட்சி தலைவரிடமே ஏற்க வேண்டும். அது அரசாங்க தரப்பின் பொறுப்பு அல்ல. மேலும் ஒரு உறுப்பினரை எதிர்க்கட்சிக்கு அதிகரித்து வழங்குவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். எதிர்க்கட்சி தலைவரின் பொறுப்பே அது என நாம் நினைக்கின்றோம். இணைத்துக் கொள்வதே இதன் நோக்கம். நான் அறிந்த வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் 3 உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றனர்.
මයි මන්ත්‍රීවරු තුන්දෙනෙක් ඉන්න පක්ෂය. විශේෂ
விசேடமாக கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியின் அணியில் 6 கட்சிகள் இருந்தன. அந்த சந்தர்ப்பத்தில் 10 பேர் எமது குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தினர். இன்று எமது தரப்பில் 12 கட்சிகள் இருக்கின்றன. எனவே அவற்றிலிருந்து நால்வரை மாத்திரம் தெரிவு செய்வதால் எவ்வாறு எமது செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்கின்றோம் என்பதில் பிரச்சனை இருக்கின்றது.
කොහොමද මේක කරන්න කියන ප්‍රශ්නයක් තියෙනවා.
ඊළඟ
அடுத்த முறை 12 அல்ல 15 அதிகரிப்பதற்கான சாத்தியமும் காணப்படுகிறது. அவ்வாறு பெயர்களை உள்ளடக்கும் பட்சத்தில் தெரிவுக்குழுக்களின் செயற்பாடுகளை வெற்றிகரமாக முன்கொண்டு செல்ல முடியாது. 16 பேரை உள்ளடக்கும் பட்சத்தில் ஒட்டுமொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 23 அதிகரிக்கும். உங்களது கட்சியில் உள்ள ஒவ்வொருவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கும் பட்சத்தில் அரசாங்க தரப்பின் பெரும்பான்மையை உறுப்பினர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்க வேண்டி ஏற்படும்.
ආණ්ඩුවටත් මේක විශාල ප්‍රමාණයක් වැඩි කරන්න වෙනවා.
පසුගිය
தற்போதைய ஜனாதிபதி கடந்த பாராளுமன்றத்தில் அதற்காக கடுமையாக போராடினார். எண்ணிக்கையை அதிகரிப்பதினூடாக நிலையியல் கட்டளைகள் மீறப்படும் என நான் நினைக்கவில்லை. இதுவே சம்பிரதாயம். உடன்படிக்கையின் மூலமே இந்த பயணத்தை கொண்டு செல்ல முடியும்.
අවබෝධතාවයකින් යන ගමනක්.